அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு அரக்கன். அந்த அரக்கன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுக்கு ஆகாரம் வந்து மனுஷ வாடை. ஏதாவது மனுஷங்க அந்த காட்டு வழியாக போனாங்க அப்படின்னா அந்த மனித வாடை அடிச்சதுன்னா இந்த அரக்கன் போய் அந்த மனுஷனை பிடிச்சி கொன்று சாப்பிட்றது தான் அவனோட வேலை. இந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு அந்த அரக்கனுக்கு ரொம்ப பசி, அகோர பசி. அவன் அந்த மனித வாடைக்காக காத்துக்கிட்டு இருந்தான். அப்போன்னு பார்த்து ஒரு அந்தணர் அந்த வழியாக போகிற வாடை இந்த அரக்கனுக்கு வந்தது. ஆஹா, மனுஷ வாடை வந்துருச்சு, நமக்கு இன்னைக்கு ஆகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த அரக்கன் அந்த அந்தணரை பிடிக்கிறதுக்கு போனான். போனதும் அந்த அந்தணரை பிடிக்கவும் பிடிச்சிட்டான். ஒருவேளை நம்மளா இருந்தா இல்லை சாதாரண மனுஷங்களா இருந்தா என்ன பண்ணுவோம்? உயிர் பயத்துல ஐயோ அம்மா அப்பா என்னை பிடிச்சிட்டானே என்னை காப்பாத்து அப்படின்னு எல்லாம் கத்துவோம், அழுவோம், எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஆனா இந்த அந்தணர் வந்து எதுவுமே கத்தலை, பயப்படலை, எதுவும் பண்ணல. என்னை ஏன் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதோட இல்லாமல் நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ என்கிட்ட பாசமாக இருக்கிறதுனால தானே என்னை பிடிச்சிக்கிறீங்க, என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இந்த அரக்கனுக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியலை. நம்ம இது வரைக்கும் எத்தனையோ மனிதர்களை பிடிச்சி சாப்பிட்ருக்கோம். அவங்க எல்லாருமே நம்மளை பார்த்தா நம்ம பிடிச்சா அந்த உயிர் பயத்தில் கத்தி தான் பார்த்துருக்கோம். இந்த மனுஷன் கொஞ்சம் கூட கத்தலை, பயப்படலை, எதுவுமே இல்லை. நீ என் கூட வா, நீ கேட்குறதெல்லாம் நான் தரேன்னு வேற நம்மக்கிட்ட சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரக்கனுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இவர் பேசுனதை, அந்தணர் பேசுனதை கேட்டதும் ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இவ்வளோ ஒரு ஆபத்துல கூட ஒரு பதட்டப்படாம பேசுறாரே, அதுவும் இவ்வளோ அன்பா பேசுறாரே அப்படின்றதுனால அவனுக்கு சந்தோஷம் வந்துருச்சு. இப்போ அந்த அரக்கன் சொல்றான், நான் கேட்குற கேள்விக்கு நீ சரியான பதில் சொன்னீன்னா நான் உன்னை சாப்பிடாம உயிரோட விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அரக்கன் அந்தணர்கிட்ட சொல்றான். உடனே அந்தணர் சரின்னு சொல்லிட்டார். நீ கேளு, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு. அந்த அரக்கன் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டான். நான் இளைத்து போயிருக்கேன், வெளுத்து போயிருக்கேன், இந்த ரெண்டுத்துக்கும் நீ சரியான காரணம் சொல்லு அப்படின்னு.
நான் இளைத்ததற்கும் வெளுத்ததற்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த அரக்கன் அந்தணர்கிட்ட கேட்டான். இதுக்கான பதிலை நீ சரியா சொன்னீன்னா நான் உன்னை சாப்பிடாம விடுதலை பண்ணிடுவேன். நீ ஒருவேளை சரியா சொல்லலைன்னா எனக்கு இரையாகணும் அப்படின்னு அரக்கன் சொன்னான். இந்த அந்தணர் பதட்டம்லாம் படலை, கொஞ்சம் நிதானிச்சு யோசிச்சாரு. யோசிச்சுட்டு அவர் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, முதல்ல நீ சொன்ன இல்லையா, நான் இளைத்ததற்கு காரணம், நீ ஏன் இளைச்சு போயிருக்க அப்படின்னா, உனக்கு வேண்டியவங்க, உன் கூட அன்பா இருந்தவங்க இல்லை இருக்கிறவங்க, உன்னோட மக்கள், அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏதோ காரணத்துக்காக நீ இந்த காட்டில் வந்து தனியாக வாழற. அப்போ உனக்கு அவங்களோட நினைப்பு மனசுல இருக்கு, அவங்கள பிரிஞ்சு வந்துட்டமேன்ற வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தினால நீ உடல் இளைத்து விட்டாய் அப்படின்னு ஒரு பதில சொன்னார். அப்போ வெளுத்திருக்க அப்படின்னு இன்னொரு கேள்வி கேட்டார் இல்லையா, வெளுத்ததற்கு காரணம் நீ நிறைய நண்பர்களை ஆதரிச்சிருப்ப. ஏதோ ஒரு சூழ்நிலையில உன்னோட தேவை முடிஞ்ச உடனே அவங்க உன்னை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. நீ செல்வமும் அதிகாரமும் இருந்தவனா முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனால் குணத்துல உன்னை விட தாழ்ந்தவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில உன்னை அவமதிச்சிருப்பாங்க, இல்லை உன்னை கொஞ்சம் தரக்குறைவா பேசியிருப்பாங்க. புத்தியும் குணமும் நிறைய இருக்கிற ஒன்னை ஆதரிக்காம உன்னை விட தாழ்ந்தவங்களை மற்றவங்க ஆதரிக்கிறத பார்த்து உனக்கு கோபம் வந்திருக்கணும். உன்கிட்ட ரொம்ப நல்லவன், உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டா பழகி யாராவது உன்னை ஏமாத்திருக்கணும். நண்பரா பழகி பகைவராக இருந்து உன்னை ஏமாத்திருந்திருக்கணும். ஏதாவது ஒரு பொது கூட்டத்தில் இல்லை சபையில் 10 பேர் இருக்கிற இடத்துல நீ ஒரு கருத்தை சொல்ல போக அந்த வார்த்தை எடுபடாமல் உனக்கு ஒரு இன்சல்ட், ஒரு அவமானம், அவமரியாதை வந்திருக்கணும். யாராவது உன் மேல பொய்யா பொய் பழி சுமத்திருக்கணும். அதனால நீ மனசு கஷ்டப்பட்டிருந்திருக்கணும்.
நல்ல மனசோட நீ அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறவனா இருந்திருக்கலாம். ஆனாலும் அதை புரிஞ்சுக்காம உன்னை கஞ்சன் அப்படின்னு சொல்லி உன்னை மட்டமா பேசியிருந்திருக்கலாம். உன்னோட மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால உனக்கு கட்டுப்பட்டு நடக்காம அவங்க இஷ்டத்துக்கு நடக்கிறவங்களா இருந்திருக்கலாம். இல்லை உன்னோட பிள்ளை உனக்கும் அடங்காம ஊருக்கும் அடங்காம ஒரு நல்ல பையனா இல்லாம இருந்திருக்கலாம். அதனால உன் மனசு பாதிக்கப்பட்டிருக்கலாம். இல்லை நீ ஒரு சில எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிட்டு அந்த எதிர்பார்ப்புகள் எதுவும் உனக்கு சாதகமா இல்லாம அதன் காரணமா நீ ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். நல்லவர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, தீயவர்கள் பாவிகள் அவங்க கையெல்லாம் மேலோங்கி இருக்கு அப்படின்றத பார்த்து நீ ரொம்ப வருத்தப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் கூட நீ வெளுத்ததற்கு காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் உன் மனசுல வலியா இருக்கிறதுனால நீ உடலும் இளைத்து மனம் கஷ்டப்பட்டு வெளுத்தும் போயிருக்க அப்படின்னு ரொம்ப இந்த அரக்கனை புகழ்ந்தே சொல்லிட்டு இருக்கவும், அரக்கனும் ஒரு மனுஷனா இருந்தவன் தானே, அவனுக்கு மனசுக்குள்ள அப்படியே என்னெல்லாம் சொல்லணும், எப்ப யார்கிட்ட சொல்லலாம்னு அப்படியே ரொம்ப தவிச்சிட்டு இருந்த நேரத்துல இந்த அந்தணர் வந்து இந்த அரக்கனை அப்படியே புகழ்ந்து சொல்லவும் அந்த அரக்கனுக்கு ரொம்ப மனசு குளிர்ந்து போச்சு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஒரு மனசுல இருந்த பாரம் இறங்குனா மாதிரி அந்த அரக்கனுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த அந்தணரை கொல்லலை, சாப்பிடலை, அதனால அந்த அந்தணரை நீ போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ஒரு அரக்கன் ஒரு அந்தணர் அவர்கிட்ட மாட்டிட்டாரு. அவருக்கு நம்ம பழைக்கிறது கஷ்டம்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அரக்கன் கிட்ட மாட்டினா அவ்வளோ ஈஸியாக வெளில வர முடியாது. ஆனாலும் அவரோட அந்த இன்சொல் வார்த்தைகள் எந்த அளவுக்கு அவரு அந்த அரக்கனை சமயோஜிதமா புகழ்ந்து பேசுனதுனால அவர் அவர் உயிரை காப்பாத்திக்க முடிஞ்சது. அப்போ வார்த்தைக்கு எவ்வளவு ஒரு பவர் இருக்குன்னு பாருங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கடும் சொற்கள் பேசாம, அவங்க ஏதாவது ஒரு காரணத்தினால கடுமையா கோவமா தப்பா பேசி நடந்தா கூட ஏதோ அவங்களோட சூழ்நிலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அவங்க கிட்ட இன்சொல் பேசினோம்னா அந்த சூழ்நிலையை நம்ம எளிதாக கடந்து வந்துடலாம். அதனால யாருக்குமே கஷ்டம் இல்லாமல் நம்ம நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். மீண்டும் இன்னொரு கதையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.